வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்துல உள்ள Part-4 video தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, கணக்குள்ள போறதுக்கு முன்னாடி விகித சமன் விதினா என்ன அப்படிங்கறத ஜஸ்ட் ரீகேப் போட்டுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போறோம், சரிங்களாங்க? சரி, இது ஒரு ரேஷியோ, இது டபுள் is to, இது ஒரு ரேஷியோ, சரிங்களா? அதாவது நம்ம விகித சமன் விதி, அதாவது ப்ரொபோர்ஷனாலிட்டி லாவை எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு விகிதம் சமம் தானா அப்படிங்கறத செக் பண்றதுக்காண்டி யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, விகித சமன் விதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த அதாவது ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரையும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் பெருக்கணும், ஏ இன்ட்டு டி, சரிங்களா? இருக்கட்டும். இந்த நடுவில் இருக்க ரெண்டு நம்பரையும் பெருக்கணும், பி இன்ட்டு சி, சரிங்களா? பெருக்கியாச்சு. இது ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா அதுதான் நம்ம ப்ரொபோர்ஷனல்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ ப்ரொபோர்ஷனாலிட்டி லா என்னது? A into B equal to சாரிங்க A into D equal to B into C, சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்? மொதல் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும், நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் பெருக்கணும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இங்க பாருங்களேன், ஒன்னு இஷ்டு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இது டபுள் இஷ்டு, இது அஞ்சு இஷ்டு இருபத்தி அஞ்சு, சரிங்களாங்க? சரி, இப்படி இருக்குன்னு வைங்களேன். என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த டபுள் இஷ்டு அப்படின்னா ஈக்குவல் டு, சரிங்களாங்க? இந்த இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ, சரிங்களா? இந்த மாதிரி இந்த இது ரெண்டத்தையும் ஃபர்ஸ்டே பெருக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த ரேஷியோவா இருக்கு இல்லையா, இதை நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களாங்க? அஞ்சு இஷ்டு இருபத்தஞ்சுன்னு இருக்கதை நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது அஞ்சு இஷ்டு இருபத்தஞ்சுனா வேற எதுவுமே கிடையாது, அஞ்சு பை இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம், சரிங்களா? இப்படி ரேஷியோல இருக்கிறத நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இப்படி அஞ்சு பை இருபத்தஞ்சு ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டேரக்டாவே கேன்சல் பண்ணிடலாம், சரிங்களா? ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, சரிங்களா? அப்போ இந்த சைடு இது ஒன்னு இஷ்டு இருபத்தஞ்சுன்னு இருக்கும் இல்லையா? அப்போ இந்த சைடும் அதாவது ஒன்னு இஷ்டு அஞ்சு இருக்க இடத்துல வேற ஏதோ நம்பர் இருந்து அதை கேன்சல் பண்ண முடிஞ்சா அதை கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனா இந்த ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கக்கூடிய இதை கேன்சல் பண்ண முடியாது, சரிங்களா? டபுள் இஷ்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கிறது கேன்சல் பண்ண முடியாது, சரிங்களா? இந்த ரேஷியோ தான் கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் தெளிவா இருந்துக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க ஜூம் பண்ணிக்கிட்டா? What number should be added to each one of six, fourteen, eight and thirty-eight to make it equality proportionate? அதாவது ஆறு, பதினாலு, பதினெட்டு, முப்பத்தி எட்டு என்ற ஒவ்வொரு எண்களுடனும் எந்த எண்களை கூட்டினால் ஒரே விகிதாச்சாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? இதை ரெண்டு முறையில சால்வ் பண்ணலாம். ரெண்டு மெத்தடையுமே சொல்லித்தரேன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடை எடுத்துக்கோங்க, சரிங்களாங்க? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் மெத்தடை பார்ப்போம், சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க? ஆறு, பதினாலு, பதினெட்டு, முப்பத்தி எட்டு, சரிங்களா? இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நம்பர் இருக்குதான். இந்த நாலு நம்பர் கூடயும் ஏதோ ஒரு நம்பரை ஏதோ ஒரு நம்பரை கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு விகிதாச்சாரம் கிடைக்கணுமா, சரிங்களா? என்ன செய்யணும்? ஈக்குவாலிட்டி Proportion கிடைக்கணுமா, ப்ரொபோர்ஷனாலிட்டி கிடைக்கணுமா, சரிங்களா? நாலு நம்பர் கூடயும் ஏதோ ஒரு நம்பரை கூட்டையில, அப்ப அந்த ஏதோ ஒரு நம்பரை நான் எக்ஸ் எடுத்துக்கிறேன், சரிங்களாங்க? அப்போ இந்த நாலு நம்பர் கூடயும் ஏதோ ஒண்ணு கூட்டையில நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமா? ப்ரொபோர்ஷனாலிட்டி கிடைக்கணுமா, சரிங்களா? விகித சமம் கிடைக்கணுமா, சரிங்களா? விகிதாச்சாரம்னாலும் விகித சமம்னாலும் சேம் தான்.
கிடைக்கணுமா, சரிங்களா? அப்போ இந்த நாலு கூடையும் எக்ஸை நான் பெருக்கிக்கிறேன், சரிங்களா? ஏதோ நம்பரை பெருக்கு சாரி நாலு நம்பர் கூடையும் எக்ஸை கூட்டிக்கிறேன், சரிங்களா? ஏதோ ஒரு நம்பரை கூட்டல தானே அப்படி ஆகணும். அதனால இந்த நாலு நம்பர் கூட எக்ஸை கூட்டிக்கிறேன். Six plus X is to, சரிங்களா? என்ன பண்ணணும்? ப்ரொபோஷனலா விகித சமமா அப்படிங்கறத பார்க்கணும். அதனால என்ன பண்ணணும், அவங்க எந்த ஆர்டர்ல கொடுத்துருக்காங்களோ ஆர்டரை கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாம இந்த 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 ஆர்டர்ல எழுதிக்கோங்க. A is to B double is to C is to D இந்த ஆர்டர்ல எழுதிக்கோங்க, சரிங்களா? அப்போ இந்த இங்க ஏவை சிக்ஸ்னு எடுத்துக்கோங்க. ஆர்டர் மாறாம அப்படியே எழுதிக்கோங்க, சரிங்களா? ஏவை சிக்ஸ்னு எடுத்துக்கோங்க, ஃபோர்டீனை பின்னு எடுத்துக்கோங்க, எயிட்டின சின்னு எடுத்துக்கோங்க, தேர்ட்டி எயிட் டின்னு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆர்டர் மாறாம இந்த மாதிரி எழுதிக்கணும், சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா? அப்போ எல்லாத்துக்கூடையும் கூட்டிக்கிட்டு இந்த மாதிரி ரேஷியோல எழுதிக்கணும், சரிங்களா? ரேஷியோ டபுள் is to ரேஷியோல எழுதிக்கணும், சரிங்களா? சரி, எழுதியாச்சு. Six plus X is to fourteen plus X, சரிங்களா? ஃபோர்டீன் கூடயும் அந்த நம்பரை நான் கூட்டிக்கிறேன், சரிங்களா? ஆனா அந்த நம்பர் என்னன்னு தெரியல, அதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? டபுள் is to பதினெட்டு பிளஸ் எக்ஸ் is to முப்பத்தி எட்டு பிளஸ் எக்ஸ், சரிங்களா? போட்டாச்சா? இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த ஆப்ஷனை பாருங்க, சரிங்களா? இந்த ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பரை இந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன்னு ஒன்னா சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க, சரிங்களா? முதல்ல நான் எக்ஸுக்கு பதிலா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ஒன்னை சப்ஸ்டியூட் பண்ணி பாக்குறேன், சரிங்களாங்க? அப்போ சிக்ஸ் பிளஸ் எக்ஸுக்கு பதிலாக ஒன்னு போட்டுன்னு வைங்க. சிக்ஸ் பிளஸ் ஒன் எத்தனை? செவன், சரிங்களா? செவன் is to பதினாலு பிளஸ் எக்ஸ் இருக்கு. பதினாலு பிளஸ் ஒன்னு எத்தனை? பதினஞ்சு, சரிங்களா? Double is to double is to நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஈக்குவல் டு தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? டபுள் is to equal to வேற வேற கிடையாது. டபுள் is to இருந்தா நம்ம அது ஈக்குவல் டு எழுதிக்கலாம், சரிங்களா? இருக்கட்டும். பதினெட்டு பிளஸ் எக்ஸ், பதினெட்டு கூட அப்போ ஒன்னு சேர்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது is to முப்பத்தெட்டு கூட திரும்பியும் ஒன்னு சேர்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது, சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இருக்க நம்பரையும் லாஸ்ட் இருக்க நம்பரையும் பெருக்கணும். பெருக்கிறோமா? ஏழு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது, சரிங்களா? ஈக்குவல் டு நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரை பெருகிடும், சரிங்களா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு பத்தொன்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஏழு இன்ட்டு முப்பத்தி ஒன்பது இருநூத்தி எழுபத்தி மூணு, சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். அஞ்சு இன்ட்டு பத்தொன்பது, சாரிங்க, பதினஞ்சு இன்ட்டு பத்தொன்பது இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? இது ரெண்டு சமமாக இருக்குதா? கிடையாது, சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது, சரிங்களா? இப்போ திரும்ப ஆப்ஷன் பி ஏ கிடையாது, சரிங்களா? ஆப்ஷன் பி ஏ சப்ஸ்டியூட் பண்ணி பாக்குறேன், சரிங்களா? இதை அழிச்சுக்கிட்டா ஆப்ஷன் ஏ கிடையாது. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஆப்ஷன் பி ஏ சப்ஸ்டியூட் பண்ண போறேன், சரிங்களா? பி எனது எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, சரிங்களா? எக்ஸ் இருக்கிற இடத்துல ஃபுல்லா நான் ரெண்டை போட போறேன், சரிங்களாங்க? சரி, போட்டுக்கிட்டுமா? சரி, அப்போ சிக்ஸ் பிளஸ் எக்ஸ் இருக்கிற இடத்துல ரெண்டு போட்டோம் அப்படின்னா சிக்ஸ் பிளஸ், அதாவது ஆறு பிளஸ் ரெண்டு எத்தனை? எட்டு, சரிங்களா? எட்டு is to பதினாலு பிளஸ் எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போடணும். அப்போ பதினாலு பிளஸ் ரெண்டு எத்தனை? பதினாறு, சரிங்களா? டபுள் is to பதினெட்டு பிளஸ் எக்ஸ், பதினெட்டு பிளஸ் ரெண்டு எத்தனை?
இருபது, சரிங்களா? சரிங்க, is to முப்பத்தெட்டு பிளஸ் ரெண்டு எத்தனை? நாற்பது, சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, மேல நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? டபுள் is டூவை அப்படி டபுள் is டூக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் இந்த ரேஷியோல இருக்கக்கூடியதை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம்னு சொன்னா, சரி பண்ணிடுவோமா? டேரக்டாவே கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? பண்ணிடுவோமா? ஓர் எட்டா எட்டு, ஈரெட்டா பதினாறு, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். ஓர் இருபதா இருபது, ரெண்டு இருபதா எத்தனை? நாற்பது, சரிங்களா? அப்ப கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்னு is to ரெண்டு, டபுள் இஸ்டுக்கு பதிலா ஈக்குவல் டு போட்டுக்கலாம். திரும்ப ஒன்னு is to ரெண்டுன்னு கிடைச்சிருக்கு. இது ஈக்குவல் தானே, Proportion தானே, இது ஈக்குவாலிட்டி தான், சரிங்களா? ஒன் is to ரெண்டு, ஒன் is to ரெண்டு தான் இருக்கு, அது ரெண்டுமே சமம் தான், சரிங்களா? இல்ல எனக்கு அப்பெல்லாம் தெரியாது, நான் ப்ரொபோர்ஷனாலிட்டி அப்படி செக் பண்ணி தான் ஆவேன்னு கேட்டா சரி உங்க இஷ்டத்துக்கு வேணா வேணா உங்க ஆசைக்காண்டி வேணா செக் பண்ணுவோம், சரிங்களா? ஒன்னு இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல் டு ஒன்னு இன்ட்டு ரெண்டு தானே ரெண்டு, சரிங்களா? ஈக்குவல் தானே. சரி இருக்கட்டும். அப்போ ஆப்ஷன் டூ, அதாவது சாரிங்க ஆப்ஷன் பி ரெண்டு போடல தான் நம்மளுக்கு என்னவாக கிடைச்சிருக்கு? சமமாக கிடைச்சிருக்கு, ப்ரொபோர்ஷனா கிடைச்சிருக்கு, சரிங்களா? ப்ரொபோர்ஷனாலிட்டிலாம் அப்பதான் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஆப்ஷன் பி தான் சரி, சரிங்களா? இப்படி ஆப்ஷன் வழியா போனீங்க அப்படின்னா எல்லா ஆப்ஷனையும் சப்ஸ்டியூட் பண்ணி சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். இதே ரெண்டாவது மெத்தட் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் சம்முக்கு ரெண்டாவது மெத்தட் யூஸ் பண்ணி காமிக்கட்டுமா? இந்த மெத்தட்லனாலும் போங்க, இல்ல நான் இப்ப சொல்லி தரேன் இந்த மெத்தட்லனாலும் போங்க, சரிங்களா? இது செகண்ட் மெத்தடு. என்ன கொடுத்துட்டாங்க? ஐம்பத்தி நாலு, எழுபத்தொன்னு, எழுபத்தஞ்சு மற்றும் தொண்ணூத்தி ஒன்பது என்ற ஒவ்வொரு எண்ணுடனும் எந்த எண்ணை கழித்தால், சரிங்களா? மேல கூட்டணும், ஏதோ அதாவது கொடுக்கப்பட்ட நாலு நம்பர் கூடயும் ஏதோ ஒரு நம்பரை கூட்டணும், அது நம்மளுக்கு சமமாக இருக்குதா, சம விகிதம் தானா அப்படிங்கிறத பார்த்தோம். ப்ரொபோஷனா ப்ரொபோஷனா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தோம். இங்க என்ன பண்றாங்க, அந்த கொடுக்கப்பட்ட நாலு எண்கள் கூட ஏதோ ஒரு எண்ணை கழிக்கிறாங்க, மீதம் சம விகிதத்தில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? சரி இருக்கட்டும். என்ன பண்ணும், முதல்ல குடுக்க அதாவது ஏதோ அதாவது ஐம்பத்தி நாலு, எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது கூட ஏதோ ஒரு நம்பரை கழிக்கணுமா, சரிங்களா? அந்த நம்பரை ஏதோ ஒரு நம்பரை கழிக்க போறோம், அந்த நம்பரை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். அப்போ என்ன பண்ணும், முதல்ல எல்லா நம்பர் கூடயும் அதாவது ஆர்டர் படியே வந்து இந்த A is to B double is to C is to D அப்படிங்கிற ஆர்டர்ல எழுதணும், கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டர்ல எழுதணும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு நம்பர் அதாவது கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நம்பர் கூடயும் ஒரு நம்பரை மைனஸ் பண்ணணும், அந்த நம்பர் தான் என்னது எக்ஸ், சரிங்களா? அப்போ கொடுக்கப்பட்ட நம்பர் கூட நான் என்ன பண்ணிக்கிறேன், எக்ஸ மைனஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? Is to இது ஏ, இது பி, இது சி, இது டி, சரிங்களா? Is to எழுபத்தி ஒன்னு மைனஸ் எக்ஸ் கழிக்கணும், டபுள் is to எழுபத்தி அஞ்சு minus X is to is to தொண்ணூத்தி ஒன்பது மைனஸ் எக்ஸ், சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா டைரக்டாவே என்ன பண்ணிடுவோம், அந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி லாவை யூஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறதையும் லாஸ்ட் இருக்கிறதையும் பெருக்கணும். ஃபர்ஸ்ட் இருக்கிறதையும் லாஸ்ட் இருக்கிறதையும் பெருக்கினா என்ன ஆகும், ஐம்பத்தி நாலு மைனஸ் எக்ஸ் இன்டூ தொண்ணூத்தி ஒன்பது மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். ஈக்குவல் டு, சரிங்களா, ஈக்குவல் டு இங்க இந்த இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா என்ன ஆகும்? எழுபத்தி ஒன்னு மைனஸ் எக்ஸ் இன்ட்டு எழுபத்தஞ்சு மைனஸ் எக்ஸ், சரிங்களா? ப்ரொபோர்ஷனாலிட்டி லா, சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இதை பெருக்குவோம், சரிங்களா? அதாவது பிராக்கெட்டை, அதாவது ரெண்டு பிராக்கெட் இருக்கு இல்லையா, இதை நம்ம முதல்ல பெருக்குவோம், சரிங்களா? பெருக்குனா என்ன ஆகும்? முதல்ல ஐம்பத்தி நாலு இன்ட்டு தொண்ணூத்தி ஒன்பது, சரிங்களா? ஐம்பத்தி நாலு இன்ட்டு தொண்ணூத்தி ஒன்பது ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். இப்போ ஐம்பத்தி நாலு இன்ட்டு எக்ஸ், சரிங்களா? அப்போ மைனஸ் எக்ஸ், ஐம்பத்தி நாலு இன்ட்டு மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தி நாலு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? சரி, மைனஸ் எக்ஸ் இன்ட்டு தொண்ணூத்தி ஒன்பது என்ன ஆகும்? மைனஸ் தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ்ன்னு ஆயிரும், சரிங்களா? இருக்கட்டும். அப்போ minus X into minus X என்ன ஆகும்? பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர், சரி போட்டேன். ஈக்குவல் டு இங்கேயும் அதே மாதிரி பண்ணும், சரிங்களா? அப்போ கலர் வேணா சேஞ்ச் பண்ணிக்கிட்டா பார்க்கவே கொஞ்சம் இதா இருக்குல்ல. சரி, அப்போ எழுபத்தி ஒன்னு இன்ட்டு எழுபத்தஞ்சு, சரிங்களா? எழுபத்தொன்னு இன்ட்டு எழுபத்தஞ்சு ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். எழுபத்தி ஒன்னு இன்ட்டு மைனஸ் எக்ஸ் மைனஸ் எழுபத்தி ஒன்னு எக்ஸ், சரிங்களா? சரி, மைனஸ் எக்ஸ் இன்ட்டு எழுபத்தஞ்சு மைனஸ் எழுபத்தஞ்சு எக்ஸ், அப்போ minus X into minus X plus X square, சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி, ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் சேம் சைன்ல இருந்து ஒரு வேல்யூ சேமாக இருந்துச்சுன்னா அதை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, இந்த எக்ஸ பாருங்களேன், எக்ஸ் ஸ்கொயரை பாருங்களேன், பிளஸ் சைன்ல தான் இருக்கு. ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பிளஸ் சைன்ல தான் இருக்கு, எக்ஸ் ஸ்கொயர்னே தான் இருக்கு, சரிங்களா? வேல்யூவும் சமமாக தான் இருக்கு, சேம் சைனும் சமமாக தான் இருக்கு, சரிங்களா? சிம்பிளும் சமமாக தான் இருக்கு. அப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, கேன்சல் பண்ணிட்டேனா? சரி இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாத்தையும், சரி இதை முதல்ல மைனஸ் பண்ணி எழுதிக்கிட்டுமா? சரி மைனஸ் பண்ணி எழுதிக்கிறேன் முதல்ல. அப்போ ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு மைனஸ் ஐம்பத்தி நாலு எக்ஸ் மைனஸ் தொண்ணூத்தி ஒன்பது எக்ஸ் நூத்தி ஐம்பத்தி மூணு எக்ஸ், சரிங்களா? மைனஸ், அதாவது மல்டிப்ளை பண்ணாதாங்க மைனஸ் வந்து பிளஸ்ஸா மாறும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் மல்டிப்ளை பண்ணாதான் பிளஸ்ஸா மாறும், சரிங்களா? மைனஸ் மைனஸ் இருக்கையில அதை நம்ம கூட்டுவோம், ஆனா சைன் மட்டும் மைனஸா இருக்கும். இந்த லாலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேங்க, ரொம்ப பேசிக்ல இருந்து போக விரும்பல, சரிங்களா? சரி இருக்கட்டும். ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயரை கேன்சல் பண்ணிட்டோம். ஈக்குவல் டு ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு என்ன ஆகும்னா மைனஸ் எழுபத்தொன்னு எக்ஸும் மைனஸ் எழுபத்தஞ்சு எக்ஸும் என்ன ஆகும்னா மைனஸ் நூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும், சரிங்களா? இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன், மத்த எல்லா, அதாவது அந்த எக்ஸ் இல்லாத டேர்ம்ல ஒரு பக்கம் கொண்டு வர போறேன், சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ நூத்தி ஐம்பத்தி மூணு எக்ஸ நான் வலது பக்கம் கொண்டு போறேன், சரிங்களா? இந்த ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இடது பக்கம் கொண்டு போறேன், சரிங்களாங்க? இப்ப ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு இடது பக்கமே தான் இருக்கும். ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு மட்டும் இடது பக்கம் போகையில மை பிளஸ்ல இருக்கிறது இடது பக்கம் போயில என்ன ஆகும்? மைனஸ்க்கு போகும், சரிங்களா? ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு இந்த மைனஸ் சாரிங்க நூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் அப்படிதான் இருக்கும். இந்த மைனஸ் நூத்தி ஐம்பத்தி மூணு எக்ஸ் மட்டும் வலது பக்கம் போகுது. மைனஸ்ல இருக்கக்கூடிய டேர்ம் வலது பக்கம் போகல, ஈக்குவல் டுக்கு வலது பக்கம் போகல என்ன ஆகும்? பிளஸ் நூத்தி ஐம்பத்தி மூணு எக்ஸ்ன்னு மாறிடும். சரிங்களா? சரி இருக்கட்டும். இப்போ இப்போ அதை சால்வ் பண்ணிடுவோம். சரிங்களாங்க? அப்போ ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு மைனஸ் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்னு. சரிங்களா? ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி ஒண்ணு கிடைக்கும். சரிங்களாங்க? சரி இருக்கட்டும். இங்க நூத்தி ஐம்பத்தி மூணு எக்ஸ்ல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏழு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ மட்டும் வலது பக்கம் வச்சுக்கோங்க, ஏழை இடது பக்கம் கொண்டு வந்துருங்க. சரிங்களா? அப்போ இருபத்தி ஒன்னு பை ஏழு ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். சரிங்களா? ஓர் ஏழா ஏழு மூவேழா இருபத்தி இருபத்தி ஒண்ணு. சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணுன்னு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாப்போமா? ஆப்ஷன் சி தான் சரி. சரிங்களா? அப்போ நீங்க இந்த ஸ்டெப்ல நிறுத்திக்கிட்டு ஆப்ஷனுக்கு ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எக்ஸ், அதாவது ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பையும் சப்ஸ்டிட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி முதல்ல இருந்தே எடுத்து கொண்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? உங்களுக்கு எந்த மெத்தட், ஃபர்ஸ்ட் மெத்தட் பிடிச்சிருக்கா செகண்ட் மெத்தட் பிடிச்சிருக்கான்னு பாத்துக்கோங்க. எந்த மெத்தட்லனாலும் சால்வ் பண்ணி ஆன்சரை கொண்டு வந்துருங்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருமா? கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க அந்த கொஸ்டினை. In a school there are eight hundred students and twenty-five teachers. If the students is increased to uh, nine thousand, sorry, nine, uh, nine hundred sixty, how many more teachers should be appointed to maintain the student teacher ratio? அதாவது ஒரு பள்ளியில் எண்ணூறு மாணவர்களுக்கு மாணவர்களும் மற்றும் இருபத்தைந்து ஆசிரியர்களும் உள்ளனர். மாணவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும் எனில் மாணவர் ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? இந்த அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனை பொறுத்தளவுல நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஸ்டின் நல்லா புரிஞ்சா மட்டும்தான் அதுக்கு அடுத்து ப்ரொசீட் பண்ண முடியும். சரிங்களா? முதல்ல நீங்க ரெண்டு விஷயம் இதுல பார்க்கணும். சரிங்களா? முதல்ல கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, இது ரெண்டத்தையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களாங்க? சரி, முதல்ல என்ன கொடுத்திருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? ஒரு ஸ்கூல் இருக்குங்க. சரிங்களா? அந்த ஸ்கூல்ல மாணவர்கள், சரிங்களா, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்ன்னு வச்சுக்கிட்டுமா, மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்களா? எண்ணூறு பேர் இருக்கிறாங்களா. சரிங்களா? சரி இருக்கட்டும். அந்த மாணவர்களுக்கு அதாவது அதாவது இத்தனை மாணவர்களுக்கு இத்தனை ஆசிரியர்கள் தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா நியமிக்கிறாங்களா அந்த ஸ்கூல்ல. சரிங்களா? அப்ப எண்ணூறு மாணவர்களுக்கு இருபத்தஞ்சு ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா. சரிங்களா? டீச்சர்ஸை டீன்னு வச்சுக்கிறேன், ஆசிரியர்களை டீன்னு வச்சுக்கிறேன். இருபத்தஞ்சு ஆசிரியர்கள் இருக்கிறாங்களாம். மாணவர்கள் எண்ணிக்கை இப்ப என்ன ஆகுதாங்க? நூ அதாவது எண்ணூறாக இருந்த இந்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
எண்ணூறாக இருந்த அந்த மாணவர்களோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபதாக மாறுதான், சரிங்களா? எக்ஸ்ட்ரா நூத்தி அறுபது பேர் வந்து ஆட் ஆகுறாங்க, சரிங்களா, அந்த ஸ்கூல்ல, சரிங்களா? அப்போ எண்ணூறாக அந்த இருந்த முதல்ல இப்படி இருந்திருக்கு, ரெண்டாவதா என்னவா மாறி இருக்கு, எண்ணூறாக இருந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபதாக மாறி இருக்கு, சரிங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, யாருக்குமே இருபத்தஞ்சு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, இப்போ இந்த மாணவர்கள் கூடி இருக்காங்க, அப்ப டீச்சர்ஸ் எவ்வளவு கூடணும்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ டீச்சர்ஸ் இன்னும் எத்தனை பேர் தான் கூடணும்ங்கிறத கேட்டிருக்காங்க, சரிங்களா? நல்ல கொஸ்டினை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களாங்க? எத்தனை பேரு இன்னும் நியமிக்கப்படணும், யாருக்குமே இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க, இன்னும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூடின அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூடி இருக்கிறாங்களே அவங்களுக்கு இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டினை புரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ப்ரொபோர்ஷனாலிட்டி லா படி இதை எழுதிக்கணும், சரிங்களாங்க? வரிசைக்கா எழுதிக்கோங்க. முதல்ல ஸ்டூடெண்ட்ஸையும் டீச்சர்ஸையும் எழுதுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்டாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையும் டீச்சர்ஸையும் எழுதுங்க. அதுக்கடுத்து டபுள் இஷ்டு போட்டுட்டு திரும்பியும் ரெண்டாவதா ஸ்டூடெண்ட்ஸையும் டீச்சர்ஸையும் எழுதுங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடியதுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மதிப்பு மட்டும் தான் தேவை, டீச்சர்ஸோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? டீச்சர்ஸ் எத்தனை பேர், அதாவது தொள்ளாயிரத்தி அறுபதாக இருக்கிற எத்தனை பேர் டீச்சர்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறது இது மூலமா நம்மளுக்கு தெரிய வரும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்டா ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு இருந்திருக்காங்க, எண்ணூறு பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பதிலாக அங்க எண்ணூறுன்னு போட்டுக்கிறேன். Is to teachers எத்தனை பேர் இருந்திருக்காங்க, இருபத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து என்னவாயிருக்கு, ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை கூடியிருக்கு, தொள்ளாயிரத்தி அறுபதாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ டீச்சர்ஸ் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அப்படிங்கறத மட்டும்தான் இதனால கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அப்ப டீச்சர்ஸோட அதை தான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? இந்த விடுபட்டு இருக்கக்கூடிய இந்த பிளேஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? சரி, நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த டபுள் இஸ்டுனா என்ன சொல்லியிருக்கேன், ஈக்குவல்னு சொல்லியிருக்கேன். ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய வலது பக்கமோ இடது பக்கமோ ரேஷியோல ஏதோ கேன்சல் பண்ண முடிஞ்சா அதை கேன்சல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஓர் இருபத்தஞ்சா இருபத்தி அஞ்சு, இங்க மூணு இருபத்தஞ்சா எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? மிச்சம் அஞ்சு இருக்கும், ஐம்பதுன்னு இருக்கும். அப்போ ரெண்டு இருபத்தி அஞ்சா ஐம்பது, சரிங்களா? அப்போ கடைசி என்ன கிடைச்சிருக்கு, முப்பத்தி ரெண்டு இஷ்டு ஒன்னு, டபுள் இஷ்டுக்கு பதிலாக ஈக்குவல் போட்டுக்கிறேன், தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த டீச்சர்ஸ் எவ்வளோ அப்படிங்கறத தான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? அப்போ இந்த அப்போ என்ன பண்ணும், ப்ரொபோர்ஷனாலிட்டி லா பண்ணி என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும், சரிங்களா? இப்போ பெருக்கிக்கிட்டுமா? அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு டி, சரிங்களா, ஈக்குவல் டு இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய இது ரெண்டத்தையும் பெருக்கிறேன், சரிங்களா? என்ன கிடைக்கும், ஒன்னு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? அப்போ டி மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. டீயை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிட்டு முப்பத்தி ரெண்டு வலது பக்கம் கொண்டு போயிரு, சரிங்களாங்க? அப்போ டி இடது பக்கம் இருக்கட்டும், தொள்ளாயிரத்தி ஒன்னு இன்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது தான். அப்போ முப்பத்தி ரெண்டு மட்டும் முப்ப மல்டிபிளிகேஷன்ல இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு வலது பக்கம் போகல டிவைடுக்கு போகும், சரிங்களா? சரிங்களா? சரி, இப்போ ஓர் முப்பத்தி ரெண்டா முப்பத்தி ரெண்டு, மூணு முப்பத்தி ரெண்டா தொண்ணூத்தி ஆறு, சரிங்களா? அப்போ சைவரை அப்படி போட்டுக்கோங்க. அப்போ டீச்சர்ஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது பேராக இருக்கையில டீச்சர்ஸ் எத்தனை பேர் இருந்திருக்காங்களா, முப்பது பேரு இருந்திருக்காங்களாம். ஆனா கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது எத்தனை பேரு தொள்ளாயிரத்தி அறுபது பேரா இருக்கையில எத்தனை டீச்சர்ஸ் இருந்திருப்பாங்கன்னு கேட்கல, சரிங்களா? எத்தனை டீச்சர்ஸ் இருந்திருப்பாங்கன்னு கேட்கல. யாருக்குமே இருபத்தஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்கப்பா, ஸ்டூடெண்ட்ஸ் தொள்ளாயிரத்தி அறுபதா கூடி இருக்காங்க, இன்னும் நான் எத்தனை டீச்சர்ஸை வந்து ஆட் பண்ணணும், வேலைக்கு எடுக்கணும்ங்கிறதான் கேட்டிருக்காங்க, சரிங்களா?
ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும், அந்த இருபத்தஞ்சு கூட இன்னும் எத்தனை பேரை நான் சேர்த்துக்கணும் அப்படிங்கறதான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா அந்த முப்பதுல இருந்து இருபத்தஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் எத்தனை பேரை சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடைச்சிருமாங்க. அதான் பண்ண போறோம். அப்போ முப்பதுல இருந்து இருபத்தஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு. சரிங்களா? அப்போ இருபத்தஞ்சு ஏற்கனவே இருந்திருக்கு, அவங்க கூட நான் இன்னும் அஞ்சு பேரை மட்டும் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கிட்டாலே போதும். சரிங்களா? அதான் ஆன்சரு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரி. சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேங்க. சரி, அடுத்த கணக்கு போயிடுறேன். சரி, என்ன கொடுத்துட்டாங்க? The fourth proportional to five eight fifteen is, அதாவது அஞ்சு பதினெட்டு பதினஞ்சின் நாலாவது விகிதத்தை கண்டுபிடிங்க, விகிதத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா A is to B double is to C is to D இந்த ஆர்டர்ல எழுத போறோம். கொஞ்சம் கூட இந்த அஞ்சு எட்டு பதினஞ்சை சேஞ்ச் பண்ணாம எழுத போறோம். சரிங்களா? எதுக்குன்னு சொல்றேன் வாங்க. அஞ்சு இஷ்டு எட்டு டபுள் இஷ்டு பதினஞ்சு இஷ்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா, அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நாலாவது இடத்துல ஏதோ ஒரு நம்பர் நம்பர் வருதுங்க. அந்த நம்பராலதான் என்ன ஆகுதான் இது ப்ரப்போர்ஷனலாக இருக்குதான். சரிங்களா? அப்போ அந்த நாலாவது நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ப்ரப்போர்ஷனலா தான் இருக்கு. அந்த நாலாவது நம்பர் சேர்ந்தாதான் அது ப்ரப்போர்ஷனலா இருக்கு, சமமாக இருக்கு, விகித சமமாக இருக்கு. அப்ப அந்த நாலாவது நம்பர் என்ன அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாலாவது இடத்துல உள்ள அந்த நம்பர் என்ன அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அப்போ அந்த அந்த இடத்துல இருக்கிறத நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். சரிங்களாங்க? இப்போ எப்பவும் போலதான் இது ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிக்கணும். அப்போ அஞ்சு இன்ட்டு எக்ஸ், நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கணும். அப்போ எட்டு இன்ட்டு பதினஞ்சு ஈக்குவல் டு இது ரெண்டும் சமமாக இருக்கும். சரிங்களா? அப்போ எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கோங்க. எட்டு இன்ட்டு பதினஞ்சு டிவைடு கீழே இந்த அஞ்சை கொண்டு போயிருங்க, வலது பக்கம் கொண்டு போயிருங்க. சரிங்களா? அப்போ வலது பக்கம் போயில அஞ்சு டிவைடுக்கு போவோம். ஓர் அஞ்சு அஞ்சு மூ சாரிங்க மூ அஞ்சா பதினஞ்சு, எட்டு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் டி தான் சரியான. சரிங்களா? அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல இருபத்தி நாலுன்னு வரும். இது விகித சமமாக இருக்கும். எக்ஸ் இருக்க இடத்துல இருபத்தி நாலு இருந்துச்சுன்னா இது என்னவாக இருக்கும்? விகித சமமாக இருக்கும். சரிங்களா? சரி, பார்த்து கணக்கு போயிடுறேன். இதுல என்னதான் கேட்டிருக்காங்க? ஃபோர்த் ப்ரொபோஷனல் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை நீங்க வேணா ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கிறீங்களா? ஹோம்ஒர்க் சால்வ் பண்ணிட்டு ஆன்சரை சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சரி, பார்த்து கணக்கு போயிட்டுமா? நல்லா பாத்துக்கிட்டீங்களா? ஆப்ஷன்ல கொடுத்துருக்கு, இதை டெசிமல்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஃபோர்த் ப்ரொபோர்ஷனை தான் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கிறதுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களாங்க? சரி, இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, the fourth proportional to zero point two, zero point twelve and zero point three is, அதாவது ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி பன்னெண்டு மற்றும் ஜீரோ புள்ளி மூணு உடைய நான்காவது விகித சமம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, மேல பார்த்த மாதிரி அப்படியே எழுதிக்கிடுமா? கொஞ்சம் கூட ஆர்டர் சேஞ்ச் பண்ணாம அப்படியே எழுதிக்கோங்க. ஜீரோ புள்ளி ரெண்டு டப் is to zero புள்ளி பன்னெண்டு டபுள் is to zero புள்ளி மூணு, அந்த நாலாவதா இருக்கக்கூடிய அந்த நம்பர் தான் கண்டுபிடிக்க போறோம். எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போ திரும்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கணும். அப்போ என்ன வரும், ஜீரோ புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? Into X equal to zero புள்ளி ரெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சாரிங்க, ஜீரோ புள்ளி பன்னெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணுன்னு இருக்கும், சரிங்களா? சரி, அப்போ எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுக்கிறேன், ஜீரோ புள்ளி ரெண்டை வலது பக்கம் கொண்டு போறேன், சரிங்களா? இப்போ ஜீரோ புள்ளி பன்னெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி ரெண்டு மட்டும் வலது பக்கம் போவேல டிவைடுக்கு போவோம், ஜீரோ புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களாங்க? சரி, இப்போ பாருங்களேன், டிவைடுக்கு கீழே ஜீரோ புள்ளி ரெண்டுன்னு இருக்கு, சரிங்களா? அப்போ நான் இதை என்ன பண்ண போறேன்னா முழு எண்ணாக மாத்த போறேன், சரிங்களா? அப்போ எனக்கு கொஞ்சம் கேன்சல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணும், மேலையும் கீழையும் நான் பத்தால பெருக்கி பத்தால வகுத்துக்கிறேன், சரிங்களா? இது இந்த பத்தால பெருக்கி பத்தால வகுக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு வேல்யூ சேஞ்ச் ஆக போறாங்க கிடையவே கிடையாது, சரிங்களா? ஏன் திரும்ப இதை கேன்சல் பண்ணிட்டா ஒண்ணுமே இல்லாம ஆயிரும், சரிங்களா? அதனால பத்தால பெருக்கி பத்தால ஒரு நம்பரை வகுத்துட்டோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய வேல்யூஸ் எதுவுமே சேஞ்ச் ஆக போறது கிடையாது, சரிங்களா? சரி, நான் பத்தால பெருக்கி பத்தால வகுத்துட்டேன். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஜீரோ புள்ளி பன்னெண்டு இன்ட்டு பத்து என்னங்க ஆகும்? அதாவது இது ஜீரோ புள்ளி பன்னெண்டு கூட பத்தை வந்து பெருக்கையில என்ன ஆகும்னா ஒன்னு புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். டிவைடு கீழே ஜீரோ புள்ளி ரெண்டு இன்ட்டு ஜீரோ சாரிங்க பத்து என்ன ஆகும், ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். ஜீரோ புள்ளி ரெண்டையும் பத்தையும் பெருக்கையில ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும், சரிங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணுவோமா? ஓ ரெண்டா ரெண்டு, இங்க சை அதாவது சைபர் ஒரு புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு கிலோ ஒன்னு கிலோ பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ ஆறு ரெண்டா பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஜீரோ புள்ளி ஆறு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு கிடைச்சிருக்கு. ஜீரோ புள்ளி ஆறு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ புள்ளி பதினெட்டு, சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்ப்போமா? எக்ஸோட மதிப்பு ஜீரோ புள்ளி பதினெட்டு, ஆப்ஷன் சி தான் சரி, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.